என்ன எடப்பாடியார பயமா இருக்கா? இதுக்கே பயந்தா எப்படி? இனிமே இன்னும் பயங்கரமா இருக்கா. பாவியா மனுஷன், அவருக்கு இது தெரியுமா என்ன? சடனா சட்டுன்னு திரும்பி சங்கு மேல ஏறி சப்பளங்கால் போட்டு கோர்ட்டு உட்காரும்னு ஐயா கனவா கண்டாப்புல. கோர்ட்டு ஐயா எடப்பாடியார பாட்டு பாட்டா பிரிச்சு போட்டிருக்கு. எந்த பகுதி எங்க விழுந்துச்சுன்னே தெரியல. இந்த விண்கலம் மேலேந்து வந்து வெடிச்சு சதறி கீழே விழுங்கும் பத்தியலா, அந்த மாதிரி ஆகி போச்சு ஐயா எடப்பாடியாரோட நிலைமை. கிட்டத்தட்ட கோர்ட்டு என்ன சொல்லியிருக்குன்னா, எடப்பாடியாரே என்னிடம் வராதீர்கள், அப்படி மீறி நீ வந்தீன்னா வகுந்து விடுவேன். கிட்டத்தட்ட அதே ஸ்டைல்ல தான் சொல்லியிருக்கு. உங்களுக்கு பஞ்சாயத்து பண்ணி எங்களால மாரடிக்க முடியாது, இனிமே ஸ்ட்ரைட்டா எடப்பாடியார் to election commission, election commission to எடப்பாடியார், உங்களுக்குள்ள இந்த பஞ்சாயத்தை பேசி முடிவு பண்ணிக்கங்க, என்னிடம் வராதீர்கள் தோழர்களே அப்படின்னு ஒரே போடா போட்டு முடிச்சிருச்சு. இப்ப அதிமுகவோட குடுமி மட்டும் இல்ல, ஐயா எடப்பாடியாரோட குடுமையும் சேர்த்து எலெக்ஷன் கையில மாட்டிக்கிட்டு தான் நினைப்பாங்க. அந்த எலெக்ஷன் கமிஷன் கையில அது மாட்டல, அது மாட்டி இருக்கிறது ஒரு மார்வாடி கையில. 10 ரூபா. மதியம் நேயர்களுக்கு வணக்கம். இது மதியம் தர்பார், கோத்தடி கோப்பு. இருங்க, ஏதோ ஃபோன் வருது. ஹலோ, தேனியிலந்தா சொல்லுங்க. எது டெய்ரி மில்க் வாங்கி அனுப்புறீங்களா? லாரி இல்லையா? சென்னை பூரா டிஸ்ட்ரிபியூட் பண்ணணுமா? ஏங்க அதுக்கு எதுக்குங்க எனக்கு கால் பண்ணுறீங்க? ராங் நம்பர் வைங்க, நான் அந்த வேலையெல்லாம் பார்க்குறது இல்லை இப்போ. அல்ல, இதுக்கு முன்னாடி அது என்னென்னா வந்து இந்த பேம்ப்ளெட் இதெல்லாம் கொடுப்போம் இல்லையா, அதெல்லாம் வந்து ஒரு பொது சேவையாக பண்ணிட்டு இருந்தோம். அதே நினப்பில் எங்கே இருந்தோ ஒரு கால் வருதுப்பா, நான் என்ன பண்ணுறது? ஐயா எடப்பாடியாருக்கு இன்னைக்கு ஒரு தீர்ப்பு காலையிலேருந்து ரொம்ப அவைட்டிங்கில் இருந்துச்சு. அவ்வளோ பேர் எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க. எல்லாரும் என்ன நினைச்சாங்கன்னா, ஐயா எடப்பாடியார் பக்கம்தான் இது வரைக்கும் சட்ட போராட்டத்தில் பூராமே ஐயா எடப்பாடியார் தான் ஜெயிச்சார். இந்த சட்ட போராட்டத்திலையும் ஐயா எடப்பாடியார் தான் சக்சஸ்ஃபுல்லா ஜெயிப்பாரு அப்படின்னு அத்தனை பேர் எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க. திருதிருப்புன்னு பார்த்தா கோர்ட்டு எலெக்ஷன் கமிஷனோட கோர்த்து விட்டுருச்சு. எதுவாக இருந்தாலும் இனிமேல் நீங்கள் அங்கே பேசுவீங்கப்பா. ஆக்சுவலி எலெக்ஷன் கமிஷனோட கோர்த்து விட்டா என்னப்பா பிரச்சனை நம்ம கேட்கலாம். ஐயா முறைச்சிக்கிட்டு போனதே எலெக்ஷன் கமிஷனை எதிர்த்து தானே. இவங்க எப்படிங்க எங்கள் வீட்டுக்குள்ளே வரலாம்? எங்க நடு வீட்டுக்குள்ள உட்காந்து நாட்டாம பண்றதுக்கு இவங்க யாரு? இது ஏதோ பொது பிரச்சனை மாதிரி, இது எங்க ஃபேமிலி மேட்ரு, இந்த ஃபேமிலி மேட்டர்ல இவங்க எப்படி உள்ளுக்குள்ள வரலாம் அப்படின்னு சொல்லி இவங்க தலையிடக்கூடாதுன்னு சொல்லி தான் அங்கே கோர்ட்டுக்கு போனது. ஆனால் கோர்ட் என்ன சொல்லிருச்சு, இதுல இருக்குப்பா. ஏன்னா அவங்களோட வாதம் ஆப்போசிட்ல கொடுத்த வாதம் என்னன்னா, ஐயா அவர் எங்களை அவரோட ஐயா எடப்பாடியார் என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, இங்கே பாருங்க எலெக்ஷன் கமிஷன் உள்ள வர்றதுக்கு இது வேலை இல்லை. ஏன் அப்படின்னா இங்க இருக்கிறவங்க இந்த ஆப்போசிட்ல இந்த கேஸு போட்டாங்க பத்தியெல்லாம், அந்த கேஸு போட்டவங்க இந்த கட்சியிலேயே கிடையாது, நீக்கியாச்சுங்க. சம்பந்தமே இல்லாம எப்படிங்க அவங்க சார்ஜ் ஷீட் என் மேல ஃபைல் பண்ண முடியும்? முடியாது இல்லையா? அதனால அதை டிஸ்மிஸ் பண்ணி விட்டுருங்க. அதே நேரத்தில் எங்களுக்கு எலெக்ஷன் கமிஷனுக்கு இடையில எந்த தொடர்பும் இருக்கக்கூடாது, அதையும் பார்த்துங்க அப்படின்னு சொல்லி தான் கோர்ட்டுக்கு போனது. ஆனால் ஆப்போசிட்ல இருக்கிறவங்க எப்படி சொன்னாங்கன்னா, ஐயா அவர் விளக்குனது உண்மைதான், ஆனால் அப்போ கட்சியில் இருந்த சூழ்நிலை வேற, இப்போ கூப்பிட்டு கேட்டு பாருங்க அவர் பக்கத்தில் எத்தனை பேர் இருக்கிறாங்கன்னு பார்ப்போம். இந்த வடிவேலு வின்னர் படத்தில் வர்ற மாதிரி திரும்பி பார்த்துட்டு எங்கடா இங்கே தானடா இருந்தாங்க அத்தனை பேருன்ற நிலைமையில தான் இருப்பார் அப்படின்ற மாதிரி அவங்க சொல்ல, சரிதாப்பா இந்த சட்ட இந்த இதை சிக்கல் எல்லாம் நான் பார்க்கறத விட இதுக்கு சரியாக பஞ்சாயத்து பண்ணுற ஒரே ஒரு ஆள் இந்தியாவில் அவங்க மட்டும்தான், எலெக்ஷன் கமிஷன் தான் சொல்லி அவங்க கையில் கொண்டு போய் கொடுத்துட்டாங்க. இப்போ எலெக்ஷன் கமிஷன் அடுத்து என்ன பண்ணும்னா, கூப்பிட்டு வச்சு கேட்க, இனிமே உனக்கு உயர் அதிகாரி நான் தான், எதுவாக இருந்தாலும் நீ என்கிட்ட தான் பேசணும் அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு வச்சு கேட்பாங்க. ஆனால் எலெக்ஷன் கமிஷன்ன்றது ஒரு தனியாக செயல்படுற ஒரு அமைப்பு, சுதந்திரமாக செயல்படுற ஒரு அமைப்புன்னு நம்ம சொல்லிக்கலாம் வெளியில், அவ்வளவுதான். ஆனால் அது எப்பேற்பட்ட அமைப்புன்றது எல்லாருக்குமே நல்லா தெரியும். டிவி அதுவாக இருந்தாலும் ரிமோட் கண்ட்ரோல் வேறு இடத்துல இருக்கும். அங்கே என்ன பட்டன் அமுக்குறாங்களோ அதுக்கு ஏற்றாப்புல தான் இங்கே தெரியும் எல்லாம் செயல்படுறது, சொல்கிறது, செய்கிறது அத்தனையுமே அங்கேருந்து வர்றது தான். இப்போ எலெக்ஷன் கமிஷன் கூப்பிட்டு கேட்பாங்க, ஏப்பா உள்ளே இருக்க அந்த கட்சியில் ஒரு 65 பேர் இருக்கான்னு வைங்கள, 65 பேரையும் கூப்பிட்டு கேட்பாங்க, ஏன்பா இவர் கூட போகிறதுக்கு உனக்கு சம்மதமா? இந்த கோர்ட்டில் பிள்ளைய வளர்ந்த பிள்ளைகள்கிட்ட கேட்பாங்க இல்லை, அப்பா கூட போறியா அம்மா கூட போறியான்ட்டு. அதே மாதிரி தான் இப்போ இவர் கூட போறியலா அவர் கூட போறியலா, இவர் உங்களுக்கு ஓகேயா அப்படின்ற மாதிரி கேட்பாங்க. ஆனால் எப்போ sengottaiyan அன்னை சீறி எழுந்தாப்புலையோ அன்னைக்கே ஒரு 60ல 60% பேர் அந்த பக்கம் sengottaiyan அண்ணனுக்கு பயங்கரமான செலிப்ரேஷனை கொண்டாடி இருக்காங்க. நான் பேசணும்னு நினச்சேனப்பா, நீங்களே பேசிட்டீங்க, இனிமேல் நீங்கள் நாங்கள் உங்கள் பின்னாடி தான், நீங்கள் எப்போ கூப்பிட்டாலும் சரி அப்படின்ற மாதிரியெல்லாம் பல போன் கால்கள் அங்கே போனதாக சொல்கிறாங்க கரண்ட்டில் இருக்கிறவங்க. ஆனால் இது வந்து இப்போ அங்கே கூப்பிட்டு கேட்குறப்ப 60ன்றது 40ஆகவும் மாறலாம், 80ஆகவும் மாறலாம். அப்படி ஒரு வேளை ஏதாச்சும் ஒன்று ஆச்சுன்னா அன்னையோட ஐயா எடப்பாடியாரோட அரசியல் வாழ்க்கைக்கு கரும்புள்ளி செம்புள்ளி குத்தி அனுப்பிச்சிருவாங்க. திரும்ப உள்ள என்ட்ரியே ஆக முடியாது. அது அதிமுகன்ற ஒரு சொகுசு கப்பலில் இது வரைக்கும் சொகுசு ரூம்ல இருந்து போனார்ல ஐயா எடப்பாடியார், இனிமே சொகுசெல்லாம் கிடையாது. வித்தவுட் டிக்கெட்ல டாய்லெட் பக்கத்தில் உட்காந்துட்டு போவாங்கல்ல ட்ரெயினில், அன்ரிசர்வ் கம்பார்ட்மெண்ட்ல, அதே மாதிரி தான் ஒருவேளை இப்படி திரும்பிட்டா ஐயா எடப்பாடியாரோட நிலைமையும் கட்சிக்குள்ள அதுதான்.
இது வரைக்கும் எப்படி வேணாலும் ஐயா இருந்திருக்கலாம். ஆனால் அந்த எலெக்ஷன் கமிஷன் இப்போ என்ன முடிவு எடுக்கும்னா, ஒத்து வந்தா வச்சுக்கங்க, ஒத்து வரலன்னா கட்டை போட்டு கட்டி தூக்கி அமுச்சிருங்க, தள்ளி விட்டுருங்கன்றாங்க, உருட்டி விட்டுருங்க, இனிமே அது உள்ளேயே இருக்கக்கூடாது. இதுதான் அவங்களோட முடிவா இருக்கும். இந்த முடிவு தான் எடுப்பாங்கன்னு ஐயா எடப்பாடியாருக்குமே நல்லா தெரியும். ஏன்னா எப்படி பார்த்தாலும் எலெக்ஷனுக்கு முன்னாடி குறைஞ்சபட்சம் முத நாளாவது அதிமுகவும் பாசகவும் ஒரே கூட்டணியில் நிற்குது அப்படின்ற செய்தி வரும், வரணும். வந்தாதான் பாசக தமிழ்நாட்டுக்குள்ள பொழைக்க முடியும். இல்லைன்னா ஒண்ணுமே பண்ண முடியாது. இவங்க என்ன சண்டை போட்ட என்ன முக்குனாலும் ஒன்னதுக்கு நடக்க ஒரு எம்எல்ஏ கூட வாங்க முடியலன்னா அப்புறம் ரொம்ப கேவலமா போயிடும். இருக்கிற 4 எம்எல்ஏவை வலிச்சு சாப்பிட்ருவாங்கன்னு வைங்கல. அதனால இதுக்கு என்ன பண்ணணுமோ அதை செஞ்சு இதுக்கு ஒத்து வந்தா ஐயா எடப்பாடியார் உள்ள இருப்பார். ஆனா ஐயா எடப்பாடியாருக்கு இது ஒத்து வருதோ இல்லையோ அது ஒத்தே வராது. எது பாசக கூட கூட்டணி போறது இல்லை, அதை கூட சகிச்சுக்குவார் மனுஷன். ஆனா இவங்க எல்லாரையும் ஒண்ணு கூடி நான் ஒரே கட்டடத்துக்குள்ள உட்கார்ந்துருக்கணும்னு நினைக்கிற பத்தியா, அது இனிமே ஐயா எடப்பாடியார்ட்ட செல்லுபடியே ஆகாது. ஐயா எடப்பாடியார், அண்ணன் sengottaiyan, டிடிவி தினகரன் அண்ணன், சின்னம்மா சசிகலா, ஐயா ஓபிஎஸ், இவங்க அத்தனை பேரும் ஒரே கூட்டத்துக்குள்ள ஒன்னா சேர்ந்து ஒரு முடிவு எடுக்கிறது அப்படின்றது ஐயாவுக்கு ஒத்துறா. மற்ற அத்தனை பேரும் ஓகே, ஐயா ஒத்தாளுக்கு அது செட் ஆகாது. இப்ப கேட்பாங்க, ஓ ஒத்தாளுக்காக நான் கட்சி நடத்தவா, இல்லை கட்சிக்காக அத்தனை பேரையும் மொத்தமாக கொண்டாந்து உள்ள உட்கார வைக்கவா, எது வேணும்? ஐயா சொல்லுவார், எனக்கு நான் தான் முக்கியம், கட்சி எனக்கு முக்கியம் இல்லை. அதனால தான் இவ்வளவு நாளுமே ஐயா அதை வந்து தரமாக மெயின்டைன் பண்ணிட்டு இருந்தாப்புல, அழகா மெயின்டைன் பண்ணிட்டு இருந்தா. இனிமேல் அதை சட்டப்பூர்வமாகவும் மெயின்டைன் பண்ண முடியாது. அங்க போயிடுச்சுன்னா கண்டிப்பா இன்னைக்கே ரிசல்ட் தெரியும் சொல்லுவாங்கல்ல, அதை என்னத்தை உருட்டிக்கிட்டு. அதே மாதிரிதான் இப்பையும் நீ என்னத்தை விசாரணை நடத்தி என்ன பண்ண போற, அதான் எங்களுக்கு எல்லாமே தெரியுமே, இதைத்தான் நீ கேட்க போற, நான் இல்லைன்னு சொல்ல போறேன். அதுக்கு என்ன பண்றதுக்கான ஒரு முடிவைத்தான் இப்போ ஒட்டு மொத்தமாக உள்ள உட்காந்து எடுப்பாங்க. இல்லை அப்படின்னா ஐயா எடப்பாடியார் நேராக போய் அண்ணன் sengottaiyan காலில் விழுகிறத தவிர வேற வழி இல்லை. ஏன்னா அவர் தான் அடுத்த பொதுச் செயலாளர், அவசியம் அதுதான் நடக்கும். sengottaiyan அண்ணன் மனசு வச்சா மட்டும்தான் இவர் எதிர்கட்சி தலைவர், கட்சியோட பொதுச் செயலாளர். இல்லை அப்படின்னா ஆளை கழட்டி விட்டு வித்தவுட்டுன்னு சொல்லி பிடிச்சி கொடுத்துருவாங்க. டிடிஆர்ட்ட பிடிச்சி கொடுக்குற மாதிரி எலெக்ஷன் கமிஷன்ட்ட பிடிச்சி கொடுத்துருவாங்க. பிடிச்சி கொடுத்துட்டா ஐயாவோட மொத்த சோழியும் முடிஞ்சுச்சு. கட்சியிலையும் இல்லை, ஆட்சியிலையும் இல்லை, பதவியிலையும் இல்லைன்னா ஐயாவை எப்படி குத்து வாங்கின்றது ஐயாவுக்கே நல்லா தெரியும். ஸோ ஐயா என்ன பண்ண போறார் அப்படின்றது இனிமே தான் தெரியும். ஆனால் ஐயாவை இனிமே அவர் என்ன சமரசம் சொன்னாலும் அதை ஏற்றுக்கிற அந்த மனநிலைமையில ஆப்போசிட்ல இருக்கவங்க இருக்காங்களான்னு கேட்டீங்கன்னா அதுவும் சங்கடமான ஒரு சுச்சுவேஷனில் தான் இருக்குது. மொத்தத்தில் ஐயா எடப்பாடியாருக்கு இன்னைக்கு மட்டும் இல்லை, இனிமேல் எப்போதுமே போதாத காலம்தான். ஐயா இதை எப்படி சமாளிக்க போறார் அப்படின்றத பொறுத்து தான் பார்க்கணும். சமாளிக்க போறாரா இல்லை அதை சொல்லுவாங்க இல்லை கஷ்டப்பட்டு அதுவே பழகிடும் அந்த மாதிரி பழக போறாரான்றது கொஞ்ச நாளில் தெரிஞ்சு போயிடும். பார்ப்போம். நன்றி.